தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார் அப்படின்ற வார்த்தை ஆண்டவர் யோசுவாவுக்கு சொன்னார். யோசுவா பார்த்தீங்கன்னா ஒரு யுத்த வீரனா இருக்கிறாரு. அந்த இடத்துல பயந்தாரு. பயப்படாதே, திகையாதேன்னு ஆண்டவர் சொன்னதுக்கு காரணம் என்னன்னு இன்னொரு கண்ணோக்கத்துல பார்த்தோம்னா, யோசுவா வளர்ந்த ஜனங்கள், அதாவது கூட இருந்த ஜனங்கள், இஸ்ரவேலர், முறுமுறுப்பவர்கள், குறை சொல்பவர்கள், மோசேக்கு கீழ்ப்படியாதவர்கள், இந்த மாதிரி கூட்டத்திலிருந்து வந்த யோசுவாவை ஆண்டவர் பயப்படாதே, கலங்காதே, நான் உன்னோட இருக்கிறேன்றாரு. இதே வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கும் ரிலீஸ் பண்றாரு. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சபையில தான் இருப்பாங்க, குடும்பத்துல தான் இருப்பாங்க, நண்பர் கூட்டத்துல தான் இருப்பாங்க, இருந்தாலும் நம்ம பகைப்பார்கள். அங்க ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதே, கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம்.